ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் keyword ரிசர்ச் எல்லாத்தையுமே பழகுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பேசிக் ஃபண்டமெண்டல் நாலேஜ் இருக்கணும். keyword ரிசர்ச்னா என்ன, கீவேர்ட்ஸ்னா என்ன, இதில் என்னென்ன வகை இருக்குது, ஏன் இது இம்பார்ட்டண்ட், இந்த அண்டர்ஸ்டாண்டிங்கெல்லாம் உங்களுக்கு இருந்தால் தான் அதோட இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கு தெரியும். அதனால first what is a keyword, keyword என்றால் என்ன? இது சிம்பிள். keyword SEO இண்டஸ்ட்ரியில் நாங்கள் கீவேர்டுன்னு எதை சொல்கிறதுனா, ஒரு வேர்டாக இருக்கட்டும், ஒரு சென்டென்ஸாக இருக்கட்டும், ஒரு ஃப்ரேஸாக இருக்கட்டும், எதையாச்சும் ஒரு சர்ச்சராக இருக்கட்டும், ஒரு யூசர் கூகுளில் போயோ இல்லாட்டி பிங்கில் போயோ ஒரு சர்ச் இன்ஜினில் ஒரு வேர்டை அந்த என்ன சென்டென்ஸையோ டைப் பண்ணி அந்த ரிசல்ட்ஸ் அவங்க எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த டைப் பண்ணுற வேர்டை தான் நாங்கள் கீவேர்டுன்னு எஸ்சிஓவில் சொல்லுவோம். அப்போ யாராச்சும் எஸ்சிஓவில் கீவேர்டுன்னு சொன்னால் அர்த்தம் வந்து ஒரு வேர்டோ சென்டென்ஸ் ஒரு சர்ச்சர் வந்து சர்ச் இன்ஜினில் டைப் பண்ணுறதை தான் நாங்கள் கீவேர்டுன்னு சொல்லுவோம். அதுதான் பேசிக் எக்ஸாம்பிள். இப்போ keyword சர்ச் பண்ணுறவங்களுக்கு கீவேர்டுனா ஏன் அது ஏன் முக்கியம்? முதலாவது அந்த கூகுள்லேயோ அந்த ச அடுத்த சர்ச் இன்ஜின்களில் போயிட்டு டைப் பண்ணுற வேர்ட் தான் keywords. அது வந்து சிங்கிள் வேர்டாகவும் இருக்கும், சென்டென்ஸாகவும் இருக்கும், ஃப்ரேஸாகவும் இருக்கும். இது ஏன் முக்கியம்னா, அவங்க டைப் பண்ண போகிற கீவேர்டோ அந்த சென்டென்ஸோ வேர்டை வச்சு தான் அவங்களுக்கு ரிலேட்டட் ரிசல்ட் என்ன, அந்த அடிக்கிற கொரிக்கு எதெல்லாம் ரிலேட்டட் இதுன்னு கூகுள் காட்டும். அதனால அதை எவ்வளோத்துக்கு எவ்வளோ அக்யூரேட்டாக டைப் பண்ணுறோமோ அதுக்கு அவ்வளவுக்கு ஈஸியாக ரிலேட்டட் keyword உங்களுக்கு ரி பெஸ்ட் ரிசல்ட்ஸும் கிடைக்கும். நான் இப்போ வந்து வெப்சைட் ஓனர்ஸ்க்கு கீவேர்ட்னா என்ன? நீங்கள் ஒரு வெப்சைட் வச்சுருக்கீங்க, நீங்கள் ஒரு பிளாக் நடத்துகிறீங்க, கீவேர்டே முக்கியம். ஏன்னா keyword வந்து உங்களோட கண்டென்ட் நீங்கள் எழுதுறீங்களோ, ஒரு பிளாக் போஸ்ட் எழுதுறீங்க, இல்லாட்டி உங்களோட பிஸ்னஸ்க்கு வெப்சைட் செய்கிறீங்க, keyword சூஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த கீவேர்டை வச்சு தான் விசிட்டர்ஸை சர்ச் இன்ஜினுக்குள்ளேருந்து உங்களோட வெப்சைட்டுக்கு கொண்டு வர போகிறீங்க. அதனால keyword ரிசர்ச் நீங்கள் ஒழுங்காக பண்ணுனா தான் எந்தெந்த keyword பெஸ்ட் பொட்டென்ஷியல் இருக்குது, எந்தெந்த keyword எனக்கு சரியான டிராஃபிக்கை கொண்டு வரும், என் டார்கெட் ஆடியன்ஸு சரியாக கொண்டு வர்ற keyword எதுன்னு இதை எல்லாத்தையுமே நீங்கள் கண்டுபிடிக்க இயலும். அதனால தான் ஒரு வெப்சைட் ஓனர்ஸ்க்கோ இல்லாட்டி பிளாக் ஓனருக்கோ இல்லாட்டினா நீங்கள் ரைட் பண்ணுறவருக்கு keyword ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த கீவேர்டுக்கு நீங்கள் ஆப்டிமைஸ் பண்ணுனா மட்டும்தான், seo பண்ணுனா மட்டும்தான் விசிட்டர்ஸ் சர்ச் இன்ஜின் ஆப்லேருந்து வருவாங்க. நீங்கள் சும்மா ஒரு keyword ரிசர்ச்சுமே பண்ணாமல் பிளாக் எழுதுறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சரியான டார்கெட் ஆடியன்ஸை வரவும் இயலாது, seo கேம்பெயினும் ஒழுங்காக செய்ய இயலாது. அதனால தான் வெப்சைட் ஓனருக்கு அது முக்கியம். Keyword சர்ச் இன்ஜின், சர்ச் இன்ஜினுக்கும் keywords ரொம்ப முக்கியம். ஏன்னு சொன்னால் நீங்கள் இப்போ ஏற்கனவே பார்த்தோம், சர்ச் பண்ணுறவங்களுக்கு அது எவ்வளோ இம்பார்ட்டன்ட்டுன்னு, வெப்சைட் ஓனருக்கு அது எவ்வளோ இம்பார்ட்டன்ட்டு, சர்ச் இன்ஜினும் அதே மாதிரி தான். ஒரு வெப்சைட்டில் நீங்கள் ஒரு பிளாக்கை பப்ளிஷ் பண்ணுறீங்கனாலும் ஒரு ஆர்டிக்கல் பப்ளிஷ் பண்ணாலும் சர்ச் இன்ஜினுக்கு அது எப்படி தெரியும், இந்த ஆர்டிக்கல் வந்து இந்த கீவேர்டை டைப் பண்ணுறவங்களுக்கு தான் நான் காட்டணும், இல்லாட்டினா இந்த ஆர்டிக்கல் எதை பற்றி பேசுது. ஏன்னா வந்து சர்ச் பண்ண போகிறவங்க யாரும் பேராகிராஃப் அடித்து சர்ச் பண்ண போகிறதில்ல, ஒரு ரெண்டு மூணு வேர்ட்ஸ் அடித்து சர்ச் பண்ணுறதுலையே நான் சரியானதை காட்டணும். அப்போ இந்த சர்ச் இன்ஜின் என்ன செய்யணும் சொன்னால், இந்த கண்டென்ட் இதுகளை வச்சு கீவேர்ட்ஸை கண் கண்டுபிடிக்க பார்க்கும். உங்களோட வெப்பேஜில் இருக்கிற மெயின் கீவேர்டு இல்லாட்டி மெயின் டாபிக்ஸை கண்டுபிடிச்சி அதுக்கு ஆப்டிமைஸ் பண்ணி, அடே இந்த கீவேர்டு அடித்தா நான் இந்த ரிசல்ட்ஸ் காட்டணும், அந்த மாதிரி ப்ரோசஸ் தான் கீவேர்ட்ஸ்னு சொல்கிறது. அதுதான் சர்ச் இன்ஜின் யூஸ் பண்ணுறது. கீவேர்ட்ஸை யூஸ் பண்ணி ஒரு வெப்சைட்டை கிளாஸிஃபை, வெப் பேஜை கிளாஸிஃபை பண்ணி அந்த ரிசல்ட்ஸை காட்டுறது. இது வெறும் கீவேர்ட்ஸை மட்டும் வச்சு கூகுள் காட்ட போகிறது இல்லை, டாப்பில் நிறைய seo ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஆனால் கீவேர்ட்ஸும் one of the main component. அதுதான் ஒவ்வொரு இதுக்கு.